ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். வியாழன் வெள்ளி நாட்கள் வந்துட்டாவே பாத்தீங்கன்னா இந்த சிறப்புக்குரிய நாட்கள்ல இந்த சூறாக்களை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா வாரத்துல ஒரு முறையாவது இந்த சூறாக்களை ஒரு மனிதன் ஏழு முறை ஓதி வைத்துக் கொள்ளணும். அதுல வந்து பார்க்கும்போது சிறப்புக்குரிய நாட்களாக இந்த வியாழன் வெள்ளி நாட்கள் இருக்கு. அதுல நம்ம இதை வந்து செய்து கொள்வது இன்னும் சிறப்பா இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து அவங்களுடைய இஹ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல வந்து கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு பெரியவருக்கு இதை வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அந்த பெரியவர் மூலமாகத்தான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா செய்து வந்திருக்காங்க. அப்படி என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒரு சில சிறிய சூறாக்களை ஏழு முறை ஓதி வந்திருக்காங்க வாரத்துல ஒரு நாள். அந்த சிறிய சூறாக்களை நான் சொல்றேன். அந்த சூறாக்களையும் அதுல இருக்கக்கூடிய ஆயத்துகளையும் நீங்க ஏழு முறை ஓதிக்கொள்ளணும். அப்படி நம்ம இதை வந்து ஏழு முறை ஓதி வைத்துக்கிறது அப்படிங்கிறது அடுத்த வாரம் வரையுமே நமக்கு தேவையான எல்லாவற்றுக்குமே இதுவே போதுமானதா இருக்கும். அப்ப நம்ம ஏழு தடவை ஓதுறது அப்படிங்கிறது தினத்துக்கும் ஒரு தடவை ஓதி வச்சுக்கிற மாதிரியான சமம். அப்ப நம்ம அடுத்த வாரம் வரையும் தேவையானது இந்த வாரமே ஓதி வச்சுக்கிறோம். அப்படி வந்து பார்க்கும்போது முதல் சூறா என்னன்னு பாத்தீங்கன்னா சூரா அல் ஃபாத்திஹா. அல் ஃபாத்திஹா சூரா தான் வந்து எல்லா சூறாவை விட மிகவும் சிறப்புக்குரிய தலையாய சூறா. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையுடைய எல்லா ரகாயத்திலுமே நமக்கு அல் ஃபாத்திஹாவை வைத்திருக்கான். அதனால அல்ஹம் சூறாவை நீங்கள் ஓதாம மற்ற எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்தாலும் கூட இதனுடைய சிறப்பை நம்ம பெற முடியாது. முதல்ல அல் ஃபாத்திஹா சூறாவை, அதாவது அல்ஹம் சூறாவை ஏழு முறை வந்து ஓதி வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் நம்மளோடு உரையாடி கொண்டிருக்கிறான். இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கிறான், நீங்கள் எதை கேட்டாலும் நான் தரேன்னு சொல்லிட்டு. அவ்வளவு சிறப்பு மிக்க சூறா தான் சூரா ஃபாத்திஹா. அதுக்கப்புறம் இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயத்து ஓதணும். அந்த ஆயத்தான் ஆயத்துல் குர்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அல் பக்ராவுடைய ஆயத். இந்த ஆயத்தை ஒரு தடவை ஓதுனாவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நாள் முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். இதை ஏழு முறை ஓதி வச்சீங்கன்னா அடுத்த வாரம் வரையுமே நமக்கு எந்த ஒரு ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இல்லாம இன்னும் வந்து கெட்டது நடக்காம பாதுகாப்பு கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேல இதை ஓதி வர்றவங்க மரணிச்ச உடனே சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஆசை இருக்கிறவங்க ஆயத்துல் குர்சியை வந்து நீங்க ஓதிவாங்க. அடுத்து மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க குல் யா ஐயுவல் காஃபிரூன சூரா. இந்த சூறாவை ஏழு முறை ஓதிக்கணும். இந்த காஃபிரூன் சூறாவை வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக நம்ம குல் சூறா ஓதும் போது இதை நம்ம விட்டுறோம். ஆனா காஃபிரூன் சூறாவுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுலயும் வந்து காஃபிர்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் வந்து எந்தெந்த விஷயத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதை தெளிவாக வந்து எடுத்துரைக்கக்கூடியதாக இந்த ஒரு சூறா இருக்கும். இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா அப்ப மக்கத்து காஃபிர்களுக்கு எதிராக இறக்கப்பட்டுச்சு. இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து ஒரு முஸ்லிம்களாக எந்த அளவுக்கு மத்தவங்களை விட வேறுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதை ரொம்ப வந்து கண்ணியமாக உணர்த்தக்கூடியதா இருக்கு. இந்த சூறாவை வந்து அல்லாஹ் மிகவுமே விரும்புகிறான். இந்த சூறாவை ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்து நாலாவதாக குல்ஹுவல்லாஹு சூறா. இதை ஏழு முறை ஓதி வைத்துக் கொள்ளணும். இதை வந்து ஏது இந்த சூரா முழுவதுமே பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய சூறாவா இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறாவை யார் நேசிக்கிறாங்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். நபி அவர்களுடைய காலத்திலே சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, ஏ ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த சூறா ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இதை தவிர வேற எதுவும் ஓதுறதுக்கு மனசு வரலையேன்னு கேக்குறாங்க. அப்போது அவர்களுக்கு நபி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உங்களை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்க இந்த சூறாவை நேசிக்கிறதன் காரணமாகவே உங்களுக்கு அல்லாஹுடைய நேசம் கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. சுபஹானல்லாஹ், இந்த சூறா நமக்கு பிடிச்சிருக்குது, எளிமையா இருக்குதுங்கிறதுக்காகவே நம்ம வந்து என்ன பண்றோம், அதை வளமையா ஓதி வரோம். அது நமக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும், ஓதுறதுக்கு யார் வேணா ஓதிடலாம், மனப்பாடமா இருக்கும், ரொம்ப குட்டியா இருக்கும். ஆனா இதை நம்ம நேசிக்கிறதின் காரணமாக அல்லாஹ்வே நம்மளை நேசிக்கிறான்னா இந்த சூறாவை அல்லாஹ் எவ்வளவு நேசிப்பான்னு நினைச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய அற்புத சூறாவாக இது இருக்கு. இதை ஓதுனா நம்மளுடைய துவாக்கள் கபுலாகும், தேவைகள் நிறைவேறும். இதுக்கு நம்ம வந்து சிறப்புகளை சொல்லி அடக்க முடியாது, எல்லா தேவைக்குமே இதுல இருக்குது. திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழில் பெருகும், வருமானம் பெருகும்னு சொல்லிட்டு எல்லா நன்மையுமே பலன்களையுமே நமக்கு கொடுக்கக்கூடியதாக குல்ஹு அல்லாஹ் சூரா இருக்கு. அதை ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குல் அவுது பிரபில் ஃபலக் சூரா. ஃபலக் சூரா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய படைப்பினங்கள்ட்ட இருந்து நம்ம பாதுகாவல் பெறுவதற்காக நம்ம ஓதுறோம். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை மட்டும் படைக்கல, அது இல்லாம வந்து ஜின்கள், மலக்குமார்கள், விலங்குகள், உயிரினங்கள், கண்ணுக்கு தெரிந்தது தெரியாதது எல்லாமே இருக்கு. அப்ப மனிதர்களுக்கு எப்படி தீங்குகள் வருது, நோய் வருதுன்னு பார்த்தா கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் மூலமாக தான் வருது. அதையும் அல்லாஹ் தான் படைத்திருக்காங்கிறனால அவனிடத்துல உன் கிருபையை கொண்டு அந்த படைப்பினங்கள்ட்ட இருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓதி வச்சுக்கணும். அது உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு எல்லா வித பாதுகாப்பு இருக்கும், இதுவே போதுமானதா இருக்கும். அதனால குல் பின் ஃபலக் சூரா ஓதணும். இன்னும் நபி அவர்கள் இதை ஓதாமலா இருந்ததே கிடையாது, வளமையாக ஓதி வந்திருக்காங்க. அவ்வளவு சிறப்புகள் இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து பாதுகாப்பிற்கான சூறானே சொன்னாங்க. ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு வேணும்னா இதை ஓதுட்டுன்னு இருக்காங்க. சுபஹானல்லாஹ். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா குல் அவுது பிரபின் நாஸ், அதாவது அன்னா சூரா, மனிதர்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாவல் கிடைக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தது படைப்பினங்களுடைய தீங்கு, இது மனிதர்களுடைய தீங்கு. மனிதர்கள் எவ்வளவோ நமக்கு வந்து தீங்குகள் செய்யறாங்க. அத்தனை தீங்குகள்ல இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைச்சிட்டாவே நம்ம யாருடைய இம்சையும் இல்லாம இருந்தாவே நம்ம நிம்மதியா இருப்போம். அதற்காக நீங்க இதை ஏழு முறை ஓதிக்குங்க. இதே தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வியாழன் வெள்ளி நாட்கள்ல ஓதி வைத்துக் கொள்ளணும். ஏதாவது ஒரு நேரத்துல ஓதுங்க, எப்ப முடியுமோ அப்ப ஓதுங்க. இந்த சூறாலாம் எனக்கு மனப்பாடமா தான் இருக்கு, எனக்கு தொழுகை இல்லைன்னு சொன்னா நம்ம வந்து வளமையா ஓதக்கூடிய எந்த சூறா வேணா தொழுகை இல்லாத சமயத்துல நம்ம ஓதலாம். அதனால ஒழுவு இல்லாட்டினாலும் சரி, தொழுகை இல்லாட்டினாலும் சரி, நம்ம இதை ஓதிக்கொள்ள முடியும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.